பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளைக்கு நன்றி. இன்றைய இறை வார்த்தையை கரத்தில் ஒப்புக் கொடுக்கணும். நீர் இந்த வார்த்தையை ஜனங்களுக்குள்ளே உள்ளே அனுப்பி செயலாற்றும், கிரியை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிற ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதம் 119 176.
காணாமல் போன ஆட்டை போல
காணாமல் போன ஆட்டை போல் இருந்தேன், காணாமல் போன ஆட்டை போல நான் வழி தப்பி திரிந்தேன்.
வழி தப்பி போனேன். உமது அடியேனை தேடுவீராக.
உமது அடியேனை தேடுவீராக.
உமது கற்பனைகளை நான் மறவேன்.
உமது கற்பனைகளை நான் மறவேன். இன்றைக்கு தீர்மானம், கற்பனைகளை நான் மறக்க மாட்டேங்கிற ஒரு தீர்மானம். காணாமல் போன ஆட்டை போல இருக்கிறேன், என்னை தேடுங்க ஆண்டவரே, இனிமே உம்முடைய கற்பனைகளை மறக்க மாட்டேன். ஆண்டவருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய கட்டளைகளை கற்பனைகளை மறவாதபடி காத்துக்கொள்ளும். ஸ்தோத்திரம். அந்த ஐஸ்வர்ய வாலிபன் சொன்னான், நான் சிறு பிள்ளையிலிருந்து கற்பனைகளை கை கொண்டிருக்கிறேன், இனி என்ன இடத்துல என்ன குறை உண்டு என்று இயேசுவிடத்தில் கேட்ட பொழுது, இன்னும் உன்னிடத்துல ஒரு குறைவு இருக்கிறது, உன்னிடத்துல இருக்கிற விற்று தரித்திரர் கொடு அப்படின்னு சொன்னார் ஆண்டவர். அது அவனால் முடியலை. அவன் ஐஸ்வர்யம் உள்ள வாலிபன், அதனால் ஆண்டவரை விட்டு ஓடி போயிட்டான். எல்லா கற்பனையும் கை கொண்டவனுக்கு தன்னை போல பிறரை நேசிக்க முடியல. இதை கேட்குற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய கற்பனைகளை என்னை அன்றி வேறு தெய்வம் உண்டாயிருக்க வேண்டாம் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். கர்த்தர் தான் தெய்வம். அந்த உண்மையாய் கர்த்தரை ஆராதிப்பதற்கு அர்ப்பணிச்சா நல்லா கற்பனைகள்லாம் கை கொண்டு வாழ்ந்தவன் தான். ஆனால் தன்னை போல பிறரை நேசிக்க முடியல. அந்த 10 கற்பனைகளை ரெண்டாம் கற்பனையை சொன்னாரே, அதில் அவனால் காத்துக்கொள்ள முடியாத அளவுக்கு பின்வாங்கி போகிறான். இதை கேட்குற அண்மையான கர்த்தர் எல்லாம் பரிசுத்தமாக இருப்பாங்க, உண்மையாக இருப்பாங்க, ஒழுக்கமாக இருப்பாங்க, எல்லா விதத்துலையும் கரெக்டாக இருப்பாங்க. ஜெபம், உபவாசம், பரிசுத்த ஜீவியம், இதெல்லாம் கற்பனைகளையும் தூய்மையாக இருப்பாங்க. ஆனால் தன்னை போல பிறரை நேசிக்க மாட்டாங்க. இவ்வளோ நல்ல குணங்கள் இருந்தும் கிறிஸ்து வந்து எல்லாரையும் நேசித்தார், பாவிகளை நேசித்தார், குறிப்பாக தன்னை விரோதித்தவர்களை நேசித்தார், தன்னை பகைத்தவர்களை நேசித்தார், எல்லாரும் மேலும் அன்பாக இருந்தார். தன்னை விரோதிக்கிறவர்களை, தன்னை சபிக்கிறவர்களை, காட்டி கொடுத்தவனை சிநேகிதனே என்று அழைத்தார். இந்த செய்தியை கேட்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம எல்லார் மீது அன்பாக இருக்க முடிகிறதா? அந்த கற்பனையை நாம் கை கொள்ள முடிகிறதா? தம்மை நேசிக்கிறவர்களே நேசிக்கிறோம், அதுதான் அன்றைக்கு இருக்கிறது. உலகம் அப்படித்தானே வாழுது. தம்மை விரோதிக்கிறவர்களாக, நம்மை பகைக்கிறவர்களுக்கு, நம்மை சபிக்கிறவர்களுக்கு நன்மை செய்ய முடியலையே, ஜெபிக்க முடியலையே, மனம் வரமாட்டுக்குதே.
ஆண்டுடைய கற்பனை என்ன சொல்லுகிறது? என்னை அன்றி வேறு தெய்வம் உண்டாயிருக்கணும், வானத்துக்கு கீழே பூமி மேலே எந்த ஒத்த சொரூபம் நமஸ்கரிக்க வேண்டாம் அப்படின்லாம் எச்சரித்தார். நானே கர்த்தர் என்று சொன்னார். ரெண்டாவது கற்பனை, தன்னிடம் உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிற இடத்தில் அன்பு கூறினார். அந்த கற்பனைக்கு யாரும் வரலை. இன்னைக்கு உன்னதத்தில் இருந்தாலும் தன்னை போல பிறர் நேசிக்க முடியல, தன் கூட இருக்கிறவங்கள விசாரிக்க முடியல, அன்பு பாராட்ட முடியல. இயேசு கிறிஸ்துவோ நம்ம அவருடைய ஸ்தானத்துக்கு கொண்டு போனார், நம்முடைய ஸ்தானத்துக்கு அவர் இறங்கி வந்தார். அது அவருக்கு நமக்குள்ள வித்தியாசம். நம்ம மீது அன்பு கூர்ந்தார் துவக்கத்திலிருந்து முடிவு வரையும். அவருடைய அன்பில் எல்லளவும் இருள் இல்லை, அவ்வளவாய் நேசித்தார். அன்பின் அகலம், ஆழ, நீள, உயரம் என்ன முடியாது. அப்புறம் இளைஞன் அடிக்கடி சங்கீதம் 34:4 அந்த வசனத்தை அடிக்கடி அந்த ஆபிரலிங்கன் வேத புத்தகத்தை போய் அந்த கிறிஸ்தவ புத்தக கண்காட்சியில் பார்க்கும்போது சங்கீதம் 34:4 ரொம்ப அழுக்கடைஞ்சு இருந்துச்சான். அடிக்கடி அதை படிப்பாராம். அந்த விரல் தடை இருந்ததாம். அதை வாசித்து வாசித்து நான் கர்த்தரை தேடினேன், என்னுடைய எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி மீட்டார். அந்த வார்த்தையை அடிக்கடி அடிக்கடி நினைவு கூர்ந்திருக்கிறார். இதை கேட்குற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் வேதத்தை மறவாதபடி இருதயத்தில் காத்து, நன்மையும் செம்மையுமான இருதயத்தில் பொறுமையாக காத்து நல்ல பலனை கொடுங்க. நல்ல நிலத்தில் விழுந்த நெல்மணிகளை போல, கோதுமை மணியை போல, ஒன்று 30 60 100 பலன் கொடுத்தது போல நல்ல பலன் கொடுங்க. வேதத்தை மறவாதபடி காத்து நடங்க. வேதத்தை கை கொண்டு நடக்கிறது ஒரு அனுபவம். கற்பனைகளை மறவாமல் கற்பனையின்படி நடக்கிறது அடுத்த ரெண்டாவது அனுபவம். அந்த கற்பனை என்ன சொல்லுகிறது? கர்த்தர் தான் ஆண்டவர். அடுத்து தன்னை போல பிறரை நேசிக்கணும். கிறிஸ்துவை போல, கிறிஸ்து மன்னிச்சது போல பிறரை மன்னிப்போம். கிறிஸ்து ஏற்றுக்கொண்டது போல பிறரை ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்வோம். அதுதான் இன்னைக்கு நம்ம முடியாத பட்சமாக இருக்குது. இந்த செய்தியின் மூலமாக யாரை ஏற்றுக்கொள்ள முடியலையோ அவங்களை ஏற்றுக்கொள்ள நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. ஏற்றுக்கொள்ள முடிகிறது அது எல்லாரும் முடியும். ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று இருக்குல்ல, அந்த காரியத்துக்காக ஜெபிங்க. கட்டாயம் அதில் பாஸ் பண்ணுங்க. அதான் உண்மையான கற்பனையை மறக்காமல் காத்துக்கொள்வது. அதை உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிற இடத்துல அன்பு கூறுவாய். மற்றவங்க வந்து விசாரிக்கணும், அவங்கள போய் நீங்கள் விசாரிங்க, பரவாயில்ல. இறங்கி போவதனால, விட்டு கொடுப்பதனால கெட்டு போவதில்லை. அப்படி பண்ணி பாருங்க, கர்த்தர் உங்களுக்கு இன்னும் ஒரு மேலான நிலையில் ஆசீர்வாதத்தை தருவார்.
அது ஆண்டோடைய கற்பனையை நீங்கள் காத்து நடக்கும்போது, கற்பனைப்படி நடக்கும்போது உங்கள் வாழ்க்கை வெற்றி ஆசீர்வாதத்தை என் கற்பனை கை கொள்ளுகிறவர்களுக்கு இருக்கு. ஆண்டவர் 1000 தலைமுறை மட்டும் கர்த்தர் உங்களுக்கு இரக்கத்தை காண்பிப்பார். நல்ல பிதா, இந்த செய்தியின் மூலமாய் கற்பனைகளை மறவேன் என்று தீர்மானம் எடுத்தது போல மறவாதபடி காத்துக்கொள்ள உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கணும். செய்வோம் நல்ல பிதாவே, ஆமென்.